பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நரி ஒன்று சிரிக்கின்றது, அது நினைத்தது நடக்கின்றது. தந்திரம் பலித்த பின் தவறுகள் ஜெயித்த.
மாறுவேடம் போடும் விலங்குகள். இன்றைய அறிவியல் தகவல் நிகழ்ச்சியில் நாம் விலங்குகளின் இரகசிய பாதுகாப்பு திறன் பற்றி பேசப்போகின்றோம். அதுதான் மறைந்திருத்தல் மற்றும் மாறுவேடம் போடுதல். மறைந்திருத்தல் என்றால் என்ன? மறைந்திருத்தல் என்பது ஒரு விலங்கு அதன் சுற்றுச்சூழலுடன் கலந்து தன்னை மறைத்துவிடும் ஒரு இயற்கை திறன். எடுத்துக்காட்டாக, புலி அதன் கறுப்புக் கோடுகள் மரங்களின் நிழலோடு கலந்துவிடும். இலை புழுக்கள் பச்சை பட்டாம்பூச்சி பச்சை இலை போலவே தெரியும். பெருங்கடல் விலங்குகள் கடலில் நிறமாற்றம் செய்து தம்மை மறைத்து கொள்ளும். இந்த திறன் மூலம் விலங்குகள் தங்களை வேட்டையாடுவோரிடம் இருந்து பாதுகாத்து கொள்கின்றன அல்லது இரையை பிடிப்பதற்காக மறைந்து நிற்கின்றன. மாறுவேடம் என்பது ஒரு விலங்கு வேறு ஓர் உயிரினத்தைப் போல நடிக்கின்றது அல்லது தோற்றம் தருகின்றது. எடுத்துக்காட்டாக, மூங்கில் கீரை பூச்சி தேனீ போலவே தோன்றும், ஆனால் அதனை தவிர்க்கும் வகையில் மிரட்டும் தோற்றத்தை கொண்டிருக்கும். அச்சனை நாகம் ஃபால்ஸ் கோப்ரா நிஜ நாகம் போல தன்னை காட்சிப்படுத்திக் கொள்கின்றது. கடிகார பூச்சி பாம்பு போல தோன்றும் விலங்குகளை பயப்பட வைக்கும். மாறு வேடம் என்பது பாதுகாப்பிற்காகவும் சில சமயம் இரை பிடிக்கவும் பயன்படுத்தப்படும் வியத்தகு யுக்தி. மறைந்திருத்தல் மற்றும் மாறுவேடம் இரண்டிற்கும் வேறுபாடு என்ன? மறைந்திருத்தல் சுற்றுச்சூழலோடு கலந்து மறைதல், மாறுவேடம் வேறு உயிரினத்தைப் போல தோன்றுதல் அல்லது நடித்தல். அறிவியல் தளத்தில் இதன் முக்கியத்துவம். உயிரியல், சுற்றுச்சூழல், கல்வி ஆகிய துறைகளில் இது பயிற்சிக்கும் ஆராய்ச்சிக்கும் முக்கியமான கருவியாக உள்ளது. நவீன இராணுவம் கூட மறைந்திருத்தல் எனும் நுட்பத்தை பயின்று படைகள் மறைவாக நகர்வதற்கு உதவி செய்கின்றது. நிறைவாக, விலங்குகளின் இந்த இயற்கை திறன்கள் பசுமையான வேடிக்கை மட்டும் அல்ல, அவை வாழ்வதற்கான அடிப்படை நுட்பங்கள். அடுத்த முறை ஒரு பூச்சி அல்லது பல்லி உங்களை முகமூடியோடு பார்த்தால் அது உங்கள் கவனத்திற்கு வந்துவிட்டது என்பதற்கான அடையாளம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.